விழுப்புரத்தில் கல்லறை திருநாளையொட்டி கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் தங்களது முன்னோர்களை நினைவு கூறும் விதமாக அவர்களின் கல்லறைக்கு பூக்களால் அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபாடு செய்தனர். கிறிஸ்தவர்கள் முன்னோர்களை நினைவு கூறும் முக்கியமான விழாக்களின் ஒன்றான கல்லறை தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இரண்டாம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி கல்லறை தோட்டங்களில் உள்ள முன்னோர்களின் கல்லறைகளை சுத்தப்படுத்தி மலர்களால் அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏற்றி கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு ஜெப வழிபாடு மற்றும் சிறப்பு ஆராதனையும் செய்வது வழக்கம். அந்த வகையில் விழுப்புரம் கிழக்கு பாண்டி ரோட்டில் உள்ள கிறிஸ்து அரசர் கல்லறை தோட்டத்தில் காலை முதல் ஏராளமான கிறிஸ்தவர்கள் தங்களது முன்னோர்களின் கல்லறையை தூய்மைப்படுத்தி மலர்களால் அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனை செய்தனர். இந்த தினத்தில் முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கவும் தங்களின் குடும்பம் மற்றும் வாரிசுகள் நலமுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என முன்னோர்கள் ஆசி பெற வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. மேலும் கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகளும் ஆராதனைகளும் நடைபெற்றது.